ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து விருச்சிக லக்னத்துக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த guru peyarchi பார்த்திங்கன்னா துலாம்லேருந்து விருச்சிகத்துக்கு guru வருது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம், விருச்சிக லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஃபஸ்ட் டைமாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் வழக்கமாக பார்க்குற மாதிரி இது ராசி பலன் கிடையாது. நான் இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி லக்னத்தை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் லக்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் லக்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் லக்னம் என்ன அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். அந்த வீடியோவோட லிங்க் எங்கே அப்படின்னா இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஃபைன். விருச்சிக லக்னக்காரங்க இந்த guru peyarchi ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ரொம்ப நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கிறது யாருக்கு முழுக்க முழுக்க அப்படின்னா விருச்சிக லக்னக்காரங்களுக்கு. எல்லாருக்கும் guru peyarchi நல்லது தான், ஆனால் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா தன்னுடைய லக்னத்திலே guru வர்றார். ஸோ லக்னத்தில் guru வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், உறுதியாக நம்பலாம். சரிங்களா? இந்த ஒரு வருட காலத்தில் வாழ்க்கையில் ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட் மோஸ்ட்லி அமையும். பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ப்ரொஃபஷ்னல் லைஃபாக இருக்கட்டும், கண்டிப்பாக வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அமையும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். சரிங்களா? அப்படி இருக்கும். தனுசு வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீடு, தனுசுலேருந்து விருச்சிகம் பன்னெண்டாம் வீடு. ஸோ அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். செலவுன்னு சொன்ன உடனே காசு பணம் மட்டும் கிடையாது செலவு, நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் அது ஒரு செலவு தான். ஸோ அதனால் வீட்டில் இருக்கிறவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் இந்த ஒரு ஆண்டு, இந்த ஒரு வருஷத்தில் அப்படின்னு வந்து நம்பலாம். சரிங்களா? மகரம் வந்து உங்களுக்கு மூணாம் வீடு, மகரத்துலேருந்து விருச்சிகம் பதினோராம் வீடாக வரும். ஸோ அதாவது உங்களுடைய தம்பி தங்கையர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீரியடாக இருக்கும். அவங்களோட ஆசைகள் பல ஆசைகள் வந்து நிறைவேறும். அவங்க வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது நிறைவேறும். அவங்க வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா நிறைவேறும். ஒருவேளை அவங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா கல்யாணம் நடக்கும். புரியுதுங்களா? அவங்க ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். கும்பம் வந்து உங்களுக்கு நாலாம் வீடு. ஸோ நாலுலேருந்து விருச்சிகம் வந்து பத்தாக வரும். புரியுதுங்களா? ஸோ அதனால் என்ன அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வந்து வேலை கிடைக்கலாம். அதாவது உங்களுக்கு தான் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராக வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், உங்களோட குழந்தைகளாக இருக்கலாம். புரியுதுங்களா? இல்லைன்னா உங்கள் பேரம்பேத்தியாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப வயசாகி பேரம்பேத்தி வேலை போ வேலைக்கு போகிற டைம் வந்துச்சுன்னா அவங்களும் வேலைக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு வந்து உறுதியாக நம்பலாம். அந்த மாதிரி இருக்கும். மீனம் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீடு, மீனத்துலேருந்து விருச்சிகம் வந்து ஒன்பதாவது வீடாக வரும். ஸோ அதனால் இது ரொம்ப லக்கியஸ்ட் பீரியடுன்னு சொல்லலாம். யாருக்கு அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கும் லக்கியஸ்ட் பீரியட் தான்.
ஏன்னா அஞ்சாம் பாவன்றது குழந்தைகளை சொல்லக்கூடிய வீடு. ஸோ அஞ்சுக்கு ஒன்பது பாக்கியஸ்தானன்றதுனால உங்களுடைய குழந்தைகள் லைஃப்பில் வந்து இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப லக்கியஸ்ட் பீரியடாக இருக்கும். அவங்களும் நினச்ச பல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். சரிங்களா? மேஷம் வந்து உங்களுக்கு ஆறாம் வீடு. மேஷத்துலேருந்து விருச்சிகம் வந்து எட்டாம் வீடாக வரும். இது ஆறு எட்டு அப்படின்றதுனால கடன் ஏதாவது வந்து ரொம்ப வாங்கியிருக்கீங்க, முன்னாடி கடன் வாங்கி திருப்பி கட்ட முடியாமல் உக்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக கட்டி அடைச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைனா ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து ஆரோக்கியம் வந்து நல்லபடியாக சரியாகும். அதற்குண்டான நல்ல வைத்தியம் இந்த ஒரு வருஷத்தில் கிடச்சி ஆரோக்கியம் கண்டிப்பாக சீரடையும் அப்படின்னு வந்து உறுதியாக நம்பலாம். சரிங்களா? ஸோ எவ்வளோ பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வருஷம் சரியாக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களோட விருச்சிக லக்னத்திலேயே வந்து guru இருக்கிறதுனால கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஸோ அது சொல்லலாம். அப்புறம் ரிஷபம் வந்து உங்களுக்கு ஏழாம் வீடு. ரிஷபத்துலேருந்து விருச்சிகம் ஏழு. ஸோ ஏழுக்கு ஏழுன்றதுனால உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் இருக்கக்கூடிய அந்யோன்யம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். நீங்கள் அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சுப்பீங்க, அவங்க உங்களை பற்றி இன்னும் நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதனால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் நல்லா வந்து விட்டு கொடுத்து புரிஞ்சுப்பீங்க முதல்ல. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். மிதுனம் வந்து உங்களுக்கு எட்டாம் வீடாக வரும். மிதுனத்துலேருந்து விருச்சிகம் ஆறு. புரியுதுங்களா? எட்டு ஆறுன்றதுனால இதுவும் ஆரோக்கியமும் சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது. ஆரோக்கியம் சரியா இல்லைன்னா கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு நம்பலாம். சரிங்களா? ஏதாவது பெரிய கடனாக இருக்குது அப்படின்னா கடனை வந்து கொடுத்து அடைக்கிறதுக்கு இந்த ஒரு வருஷ காலம் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கடனை கொடுத்து அடைச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். கடகம் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீடாக வரும். சரிங்களா? கடகத்துலேருந்து விருச்சிகம் என்ன அஞ்சாவது வீடாக வரும். ஸோ ஒன்பது அஞ்சு, அதனால் உங்களுடைய அப்பாவோட லைஃப்லேயும் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். புரியுதுங்களா? உங்கள் அப்பாவுக்கும் வந்து கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அட் the same time அவர் நினச்ச பல நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். ஏதாவது புண்ணிய யாத்திரைகள் எல்லாம் அப்பா போயிட்டு வரலாம். நீங்களும் வந்து அப்பா கூட வந்து ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ்க்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாவது வீடாக வரும். சரிங்களா? சிம்மத்துலேருந்து இது நாலுங்கிறதுனால நீங்கள் வேலை செஞ்சு வீடு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செஞ்சு உங்களுடைய வருமானத்தால் வீடு வாங்கலாம். ஆர்எல்ஸ் வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கலாம். புரியுதுங்களா? வீட்டில் வந்து ஏதாவது லக்ஸூரியஸ் ஐட்டம் கூட வாங்கி வைக்கலாம். இந்த ஒரு வருட காலத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
கன்னி வந்து பதினோராம் வீடு, கன்னிலேருந்து விருச்சிகம் மூணாவது வீடாக வரும். ஸோ அதனால் உங்களுடைய ஆசைகள் வந்து உங்களுடைய தம்பி தங்கை தங்கச்சியால் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அவங்க வந்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்ற ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சரிங்களா? விருச்சிக லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு துலாம், துலாம்லேருந்து ரெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு அப்படின்றதுனால வீட்டுக்காக கொஞ்சம் அதிகமாக இந்த வருஷம் நீங்கள் செலவும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது நல்ல செலவுக்காக தான் மோஸ்ட்லி இருக்கும் அதுவும், புரியுதுங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் செலவு தான். அட் the same time வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நகை நட்டு வாங்கி கொடுக்கறது, ஏதாவது அவங்களோட பேரில் ஏதாவது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான செலவெல்லாம் இந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக நடக்கும்னு உறுதியாக நம்பலாம். சரிங்களா? ஸோ துலாம் லக்னக்காரங்களுக்கு, சாரி இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த ஒரு வருஷம் இப்படி தான் இருக்கும் guru peyarchi ஆனதுக்கப்புறம். ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.